ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது என்ன வீடியோனா, இப்போலாம் வெயில் அதிகமாக இருக்குல்ல, வெயில் டைம் யூஸ் பண்ணுற பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறது. அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நான் பண்ணிகிட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ணுறதில்ல. இப்போ மறுபடியும் சரி ட்ரை பண்ணுவோம், நல்லா கூலிங்காக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் இன்னைக்கு பண்ண போகிறேன். பண்ணி குளிக்க போகிறேன். அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். இப்போ வீடியோஸ்க்குள்ளே வந்தாச்சு. அது என்னலான்னு பார்க்குறீங்களா? செம்பருத்தி பூவு இந்த நடுவில் உள்ளதை வந்து எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அந்த 4 இதழ் இருக்குல்ல, அதை மட்டும் போடுவாங்க. இப்படி வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் செம்பருத்தி பூவு, அப்புறம் வெந்தயம், இந்த அவ்வளோத்தையும் போட்டு வெந்தயத்தை வந்து நம்ம ஊற வச்சு எடுத்தால் நல்லது. நல்லா நைஸாக அரைப்படும். அதுக்காண்டி இப்போ போட்டாச்சு. நல்லா அரைச்சி தப்பிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்து குளித்தா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலுக்கு வந்து சூடு வந்து பிடிக்காது. அதே டைம் வந்து மழை டைமில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஆமாம், வெந்தயம் யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப கூலிங் ஆயிரும். ஏன்னா இது கூலிங் தர்றது தானே வெந்தயம் வந்து, அதனால். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வெளியே தான் இருக்கேன். இப்பவும் ரோட்டில் வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இதை வந்து கொஞ்சமாக தண்ணி கலந்து நம்ம கூந்தலில் வந்து இது பண்ணிக்கலாம் தலைமுடியில். இது வந்து வெயிலில் வேலைக்கு போகிறவங்க வந்து செஞ்சாங்கன்னா நல்லது அவங்க நல்லா கூலாக இருக்கும் பாடி வந்து.
வச்சோன்னா எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. சிலு சிலுன்னு இருக்குமோ? ரொம்ப நாள் ஆச்சுல. நல்லா இருக்கும். ஏன்னா வேகுது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்குமே நல்லா தான் இருக்கும். ஆனால் பாப்பா வந்து கையால் அலைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாளா, அவளுக்கு சொல்லவே முடியாது, கேட்க மாட்டா, தெரியாது. அப்படிங்கும்போது கொஞ்சம் விவரம் தெரியட்டும், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு புளியை போட்டுற வேண்டியதுதான். இன்னைக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தலைக்கு இந்த வெயிலில் ஊற்றும் போது அப்படியே குற்றாலத்தில் குளிச்ச மாதிரி இருக்கும். குற்றால அருவியிலே குளிச்சது போல் ஊத்துதா, தண்ணியா ஊற்றிட்டே இருக்க வேண்டியதா. நல்ல வேலை தண்ணி பிடிச்சி வச்சது நல்லதா போச்சு. அங்கே பைப்பில் தண்ணி வரல பாருங்க, இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது மாதிரி நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்புறம் நீங்க ட்ரையும் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்மளால வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. ஆனா வெளியே தார் ரோட்ல வந்து மறுபடியும் தார் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த வெயிலுக்குள்ள பண்ணும்போது எப்படி இருக்கும்? அவங்களுக்குலாம் ஒரு சல்யூட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே நம்மளால வீட்டுக்கு வெளியே கூட உட்கார முடியல, ரோட்ல எல்லாம் நிற்க முடியாது, அந்த அளவுக்கு வெயில் வந்து இருக்குது. தார் எப்படி திரும்ப இருக்கும், கொதிக்க கொதிக்க இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குளியல் தான் நல்லது, முடியும் நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். முடி நல்லா கழிஞ்சு போயிருச்சு தெரியுமா எனக்கு. எப்படி தெரியுமா இருக்கும் முடி, அடர்த்தியா இருக்கணும், ரொம்ப அடர்த்தியா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கழிஞ்சிட்டு ஒன்றுத்துக்கு போகாம போச்சு. விரிச்சு போட்டாலும் அவ்வளோ அழகா இருக்கும், குதிரவால் போட்டாலும் அப்படி இருக்கும். எல்லாம் போச்சு. பழைய மாதிரி முடிய கொண்டு வரணும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரண்யா. கட் பண்ண முடியாதே, கையில் வேற இருக்கு, என்ன செய்ய, கட் பண்ணி தான் ஆகணும். பாய்.